வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
உங்கள் மனதுக்குள் ஒரு ஆசை, ஒரு விருப்பம், அது பல வருடங்களாக, மாதங்களாக அல்லது நாட்களாக உங்களுக்குள் அமைதியின்மையை ஏற்படுத்தி வருகிறதா? அந்த ஆசையை நிறைவேற்ற நீங்கள் ஒவ்வொரு கதவையும் தட்டினீர்கள், ஒவ்வொரு வழிபாட்டையும் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் செய்தீர்கள். ஆனால் அது இன்னும் நிறைவேறவில்லையா? ஒருவேளை அந்த மகிழ்ச்சி உங்கள் விதியில் எழுதப்படவில்லை என்று சில நேரங்களில் நீங்கள் விரக்தியுடன் நினைக்கிறீர்களா? அப்படியென்றால் இந்த தருணத்தில் உங்கள் விரக்தி அனைத்தையும் ஒதுக்கிவிடுங்கள். ஏனென்றால் இன்று நான் உங்களிடம் ஒரு கதை சொல்ல வரவில்லை. ஆனால் உங்களுக்குள்ளேயே, உங்கள் வீட்டிலேயே இருக்கும் ஒரு மாபெரும் சக்தியை சந்திக்க உங்களை அழைத்து வந்துள்ளேன். ஒரு அற்புதம், ஒரு மர்மமான சக்தி. அது உங்கள் ஒவ்வொரு விருப்பத்தையும், அது எவ்வளவு பெரியதாக தோன்றினாலும், இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நனவாக்க முடியும். நம்ப முடியவில்லையா? நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் இந்த ரகசியம் நம் முன்னோர்களால் பல யுகங்களாக பாதுகாக்கப்பட்டு வந்த ஒரு சுத்தமான ஆன்மீக அறிவியல். இன்று நாம் ஒரு சாதாரணமான கிளாஸ் தண்ணீர் பற்றி பேசப் போகிறோம். அதில் முழு பிரபஞ்சத்தின் சக்தியும் அடங்கியுள்ளது. இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் இன்று வெளிப்பட போகும் ரகசியம் பாதையில் கேட்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. நாம் அனைவரும் தண்ணீரை வெறும் தாகத்தை தணிக்கும் ஒரு திரவமாக மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் நமது சனாதன சாஸ்திரங்களில் தண்ணீருக்கு கடவுள் அந்தஸ்து கொடுக்கப்பட்டுள்ளது. அது ஜலதேவ் அல்லது வருணதேவன் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் நமது ரிஷிமுனிவர்கள் ஒரு சாதாரண திரவத்தை வணங்கினார்கள்? இல்லை, அவர்கள் நம்மை விட பல மடங்கு ஞானிகள். இன்றைய அறிவியல் மெதுவாக புரிந்து கொள்ள முயற்சிக்கும் அந்த ரகசியம் அவர்களுக்கு தெரியும். தண்ணீர் ஒரு உயிரற்ற பொருள் அல்ல. தண்ணீருக்கு அதன் சொந்த நினைவகம், அதன் சொந்த உணர்வு உண்டு. ஆம், நீங்கள் அதற்கு முன் என்ன உணர்வுகளை வெளிப்படுத்துகிறீர்கள், என்ன வார்த்தைகளை பேசுகிறீர்கள், என்ன ஆற்றலை அதற்கு அளிக்கிறீர்கள், தண்ணீர் அனைத்தையும் தனக்குள் உறிஞ்சிக் கொள்கிறது. அது ஒரு உயிரினம். நமது உடலில் எழுபது சதவீதத்திற்கும் மேலான நீர்தான் உள்ளது. நீங்கள் கோபமாக இருக்கும்போது உங்கள் உடலின் நீர் விஷமாக மாறுகிறது. நீங்கள் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்போது அதே நீர் அமிர்தமாக மாறுகிறது. அதனால்தான் கோயில்களில் கிடைக்கும் தீர்த்தம் நமது ஆன்மாவையும் சுத்திகரிக்கிறது. இது ஒரு மேஜிக் அல்ல, தூய ஆன்மீக அறிவியல். இப்போது உங்கள் விருப்பங்களை நனவாக்கப் போகும் அந்த ரகசியத்திற்கு வருவோம். இந்த செயல்முறை எவ்வளவு எளிமையானதோ அவ்வளவு ஆழமானது. இதை செய்ய உங்களுக்கு எந்த குருவும் தேவையில்லை. உங்கள் நம்பிக்கையே உங்கள் மிகப்பெரிய குரு. இந்த செயல்முறைக்கு உங்களுக்கு தேவை ஒரு சுத்தமான கண்ணாடி கிளாஸ். பிளாஸ்டிக் வேண்டாம். கண்ணாடி ஆற்றலின் சிறந்த கடத்தி. சுத்தமான குடிநீர். இறுதியாக மற்றும் மிக முக்கியமாக உங்கள் மன தயாரிப்பு. அடுத்த பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். இரவில் தூங்குவதற்கு முன் இதை செய்தால் அதன் விளைவு பல மடங்கு அதிகரிக்கும்.
ஆழ்ந்த மூச்சுகளை இழுத்து விடுங்கள். உங்கள் மனம் முற்றிலும் அமைதியாக இருக்கட்டும். ஒரு ஏரியின் நீர் அமைதியாக இல்லாவிட்டால் அதில் சந்திரனின் பிம்பம் தெளிவாக தெரியாது. அதேபோல உங்கள் மனம் அமைதியாக இல்லாவிட்டால் உங்கள் விருப்பத்தின் சக்தி அதில் குவிக்க முடியாது. உங்கள் மனம் அமைதியாக இருப்பதை உணர்ந்ததும் நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் ஒரு விருப்பத்தை பற்றி சிந்தியுங்கள். ஒரே நேரத்தில் பத்து விருப்பங்களை பற்றி சிந்திக்காதீர்கள். மிகவும் முக்கியமான தீவிரமான ஒரு விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இப்போது அந்த கிளாஸை உங்கள் இரு உள்ளங்கைகளுக்கு இடையில் பிடித்து உங்கள் இதயத்திற்கு அருகில் வையுங்கள். உங்கள் கண்களை மூடியே வைத்திருங்கள். இப்போது உங்கள் விருப்பத்தை உணரத் தொடங்குங்கள். அதை பற்றி மட்டும் சிந்திக்காதீர்கள், அதை வாழுங்கள். அந்த விருப்பம் நிறைவேறிவிட்டதாக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் ஒரு நல்ல வேலை விரும்பினால் நீங்கள் அந்த அலுவலகத்தின் மகிழ்ச்சியுடன் வேலை செய்வதாக கற்பனை செய்யுங்கள். அந்த மகிழ்ச்சியை, அந்த ஆனந்தத்தை உணருங்கள். உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை வர வேண்டும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை அல்ல, உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்கிறது. அந்த உணர்ச்சியின் உச்சத்தை நீங்கள் அடைந்தவுடன் உங்கள் விருப்பத்தை நிகழ்காலத்தில் மெதுவாக சொல்லத் தொடங்குங்கள். உதாரணத்திற்கு, என் உடல் முற்றிலும் ஆரோக்கியமாக உள்ளது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. உங்கள் குரலின் அதிர்வு, உங்கள் உள்ளங்கைகளின் ஆற்றல் மற்றும் உங்கள் உணர்ச்சிகளின் சக்தி, இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்து அந்த கிளாஸில் உள்ள தண்ணீரை மந்திரமாக்குகிறது. அந்த தண்ணீர் இப்போது சாதாரண தண்ணீர் அல்ல, அது உங்கள் விருப்பத்தின் ஒரு உறுதியான வடிவமாகிவிட்டது. இப்போது இந்த மந்திரம் பண்ணப்பட்ட தண்ணீரை நீங்கள் குடிக்க வேண்டும். அதை ஒரே மூச்சில் குடித்து விடாதீர்கள். மெதுவாக ஒவ்வொரு துளியில் உங்கள் விருப்பம் உங்கள் உடலுக்குள் செல்கிறதே என்பதை உணர்ந்து குடிப்பீர்கள். முழு நீரையும் குடித்த பிறகு மிக முக்கியமான பகுதி வருகிறது, கைவிடுதல். ஆம், நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை பிரபஞ்சத்திற்கு அனுப்பிவிட்டீர்கள். நீங்கள் உங்கள் வேலையை செய்துவிட்டீர்கள். இப்போது பிரபஞ்சம் அதன் வேலையை செய்யட்டும். அது வேலை செய்யுமா என்றோ, உண்மையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏதாவது நடக்குமா என்றோ உங்கள் மனதில் எந்த கவலையும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது. நீங்கள் ஒரு பொருளை ஆர்டர் செய்த பிறகு அது உங்களை வந்தடையும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருப்பதால் ஆர்டர் செய்தவுடன் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்கள். அதே நம்பிக்கை, அதே விசுவாசம் இங்கு உங்களுக்கு இருக்க வேண்டும். இந்த இருபத்தி நான்கு மணி நேர காலத்தில் பிரபஞ்சம் உங்களை சோதிக்கும். உங்கள் நம்பிக்கை எவ்வளவு உறுதியானது என்பதை அது பார்க்கும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக ஏதாவது நடப்பதை நீங்கள் பார்க்கக்கூடும். இது ஒரு சோதனை. நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். பிரபஞ்சம் உங்களுக்கு சிக்னல்களை அனுப்பும். அந்த சிக்னல்கள் ஒரு நபர், ஒரு பாடலின் வரிகள் அல்லது ஒரு புகைப்படம் வடிவில் இருக்கலாம். அந்த சிக்னல்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். இந்த செயல்முறை ஒரு விளையாட்டு அல்ல. இது உங்கள் மனம், உங்கள் உணர்ச்சி மற்றும் பிரபஞ்சத்தின் சக்திகளுக்கு இடையே ஒரு ஆழமான உறவை ஏற்படுத்துவதற்கான ஒரு அறிவியல். தண்ணீர் அதன் ஊடகம். உண்மையான சக்தி உங்களுக்குள் தான் இருக்கிறது. இதை ஒருமுறை முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு அசாதாரண அற்புதம் நடக்கிறது என்பதை பாருங்கள். நீங்கள் அந்த எல்லையற்ற பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. அந்த பிரபஞ்சத்தை இயக்கும் அதே சக்தி உங்களுக்குள்ளும் இருக்கிறது. அதை எழுப்புதல் மட்டுமே தேவை. இந்த ஆழ்ந்த அறிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவிற்கு உங்கள் அன்பை ஒரு லைக் மூலம் கொடுங்கள். இந்த அறிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரு ஷேரால் யாருடைய வாழ்க்கை மாறும் என்று யாருக்கு தெரியும்? நன்றி.